எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஹே, நம்ம சிங்கம், மங்கையரின் மனங்கவர்ந்த மன்னன், தமிழ்நாட்டு கலருக்கு சொந்தக்காரரும் நம்ம குமரி மாவட்ட கழகனுமான நம்முடைய டிபார்ட்மெண்ட் ரெப்ரசன்டேஷன், நாம இவ்வளவு நாளும் காத்திருந்த டிஜேக்கு அனுமதி பெற்று இதோ வெற்றியோடு நம் வகுப்பறையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். மாணவ செல்வங்களே, அனைவரும் பலத்த கரகோஷத்துடன் நம் கௌதம் ஐயாவை வரவேற்போம்.
ஏடி, இவனுங்களுக்கு அலப்பற தாங்க முடியலடி.
ஏய் மாப்பிள, நம்ம தலைவர் ஒத்தையா சாதிச்சுட்டு வந்திருக்காரு. ஒருத்தனுக்கு மூஞ்சிலியாது அல்லது ஒருத்திக்கு மூஞ்சிலியாது சந்தோஷம் இருக்குதா பாரு.
நாம இவனுள்ட்ட டிஜே வேணுமான்னு கேட்டமாடி. இந்த கருவாயனுக்கு எத்தனை அடமொழி பாத்தியா? குரங்கு குப்பம் வவ்வாலு போல இருந்துகிட்டு என்னமா காட்டு காட்டுறான்.
அண்ணன் பண்ணின சாதனைய பத்தி எல்லார்கிட்டயும் எடுத்து சொன்னியா? ஆமா பாஸ், அடமொழி ஒண்ணு கூட விடாம சொன்னேன் பாஸ். இவ்வளவும் சொல்லியா இந்த மரியாதை அண்ணனுக்கு? இனி நாமளே களத்துல இறங்கிற வேண்டியதுதான். My dear lovable friends.
ஏடி மகா பாரு, லவ்வபிளம்ல லவ்வபிள். இனி என்ன பில்டப் காட்டுறான்னு பாரு. மோனி, மகா, முகத்தை சீரியஸா வச்சுக்கிட்டு இருங்க. யாராச்சும் அவன் பண்ற காமெடிக்கு சிரிச்சீங்க அப்புறம் இருக்கு. சரிடி, என்னதான் இருந்தாலும் கேர்ள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் நீ தானே, நீ சொல்றத கேட்டுதானே ஆகணும்.
ஏய், இங்க ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்குள்ள பேச்சு? டேய், இதெல்லாம் கவனிச்சு சரி பண்ண மாட்டீங்களா? சாரி பாஸ், இன்னையில இருந்து ஃபாலோ பண்றோம் பாஸ். என்னத்தா ஃபாலோ பண்றது? அப்போ இத்தனை நாளா பண்ணின ஃபாலோ எங்க போச்சு?
ஏடி, இவன் லவ்வபிள் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி மணிக்கூர் ஆச்சு. இவன் என்னதான் பேச வரான்டி? இனி எவ்வளவு நேரம் அந்த மாக்கான் வாயிலிருந்து வர வார்த்தைக்கு காவல் இருக்க வேண்டியது வருமோ? ஆமா கௌதம், நீ சொல்றத சொல்ல போறியா இல்லையா? எங்களுக்கு பசிக்குது, சாப்பிட போகணும்.
என்னத்துக்கு உனக்கு அவசரம் இந்நேரத்துக்கு? நீயும் நானும் கைகோர்த்துட்டு தானே எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்கணும். அஸ் எ பாய் ரெப்ரசன்டேட்டிவ் நான் இங்க நிக்கிறேன், கேர்ள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் எனக்கு கொட்டிக்க நேரமாச்சுன்னு கேக்குற. இது உனக்கே நல்லா இருக்கா?
ஐயோ மகா, அவன் பண்ற காமெடிக்கு சிரிக்காதீங்கன்னு சொன்னேன்ல. அவன் என்ன நோஸ்கட் பண்றான். அவன் சொல்றதுக்கெல்லாம் நீங்க பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கீங்க. ஏய் சாரிடி வாணி, கூல்டி. போங்கடி, தெரியாம ரெப்ரசன்டேட்டிவா இருந்துட்டேன். இந்த கருவாயனால என் மானமே போகுது.
வாணி, உனக்கு பசிச்சா என்னால தாங்க முடியாது. ஏதோ தப்பா பேசிட்டேன். நீ போய் சாப்பிட்டுட்டு வா செல்லம். அது வரைக்கும் அந்த கௌதம் வெயிட் பண்ணுவான்.
ஐயோ கடவுளே, மேடம்.
கௌதம், நாங்க எல்லாரும் எஸ்கேப்.
மகா, என் செல்லத்தை கூல் டவுன் பண்ணு. நான் கரெக்டா 15 நிமிஷத்துல திரும்பவும் வருவேன்.
எதுக்கு கௌதம்?
அதான் சொல்ல வேண்டியதை இன்னும் சொல்லவே இல்லல்ல.
போச்சுடா, மறுபடியுமா? என்னடி பண்றது? வாணி, என்கிட்ட வேற உன்னை கூல் பண்ண சொல்லிட்டு போயிருக்கான். நீ 15 நிமிஷத்துல கூல் ஆகலன்னா என்னையும் திட்டுவாண்டி. ப்ளீஸ் வாணி, கூல் ஆயிருச்செல்லாம். வா, நம்ம கேண்டீன் போமா. நான் உனக்கு கூலா பாதாம் ஷேக் வாங்கி தரேன். எதுக்கு மகா இப்போ கேண்டீனுக்கு போகணும்னு சொல்ற? அப்பவாச்சும் கூல் ஆகிறாளான்னு பார்ப்போம். போங்கடி, நீங்கள் இந்த கருவாயனை பார்த்து காமெடி பண்ண தொடங்கிட்டீங்க. என் டிஃபன் பாக்ஸ் எடுங்கடி. யார் எப்படியும் போங்க, நான் சாப்பிட போறேன். ஏய், இன்னும் 10 நிமிஷம் தாண்டி இருக்குது, சீக்கிரமா சாப்பிடுவோம். கௌதம் வந்துட போறான். ஆ, அவன் பெரிய பாதாம் பருப்பு. உன் வேலையை பாருடி. ஃப்ரீயா ஷேர் பண்ணி சாப்பிடலன்னா கூட முடியல பாருடி. ஏய், கரெக்டா 15 நிமிஷத்துல வந்துட்டான் பாருடி.
என்ன மகா, நல்ல மணக்குது. சிக்கனா மட்டனா? மணத்தை பார்த்தாலே ஒரு புடி புடிக்கணும்னு தோணுது.
மணத்தை பார்க்க முடியாது, என் அறிவு கொழுந்து. கருவாட்டு குழம்பு இருக்கு, வேணுமா?
இதுதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு. நான் மகா கிட்ட கேட்டதுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நீ பதில் சொல்ற பாத்தியா?
சரி சரி, நீ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போ. எங்களுக்கு லைப்ரரி போகணும்.
சரி, நான் டிஜேக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டேன். உங்களுக்கு சந்தோஷம் தானா? டேய், என் வாயையே பார்த்துட்டு நிக்காதீங்கடா, நீங்களும் ஆக்டிவா இருங்க. சரி பாஸ், சரி பாஸ், இன்னையில இருந்து ஃபாலோ பண்றோம் பாஸ். அடங் கொய்யாலா, உங்களை போய் இந்த அடங்கா சிங்கத்துக்கு கூட வச்சிருக்கேன் பாத்தீங்களா? என்ன செருப்பாலேயே அடிச்சுக்கணும். அடிச்சுக்க செருப்பு வேணுமா பாஸ்? இல்ல, நீங்க தானே பாஸ் ஆக்டிவா இருக்க சொன்னீங்க. சரி, மேட்ருக்கு வாரேன். டிஜே ஒழுங்கு பண்ணதுல சந்தோஷம் தானே? அந்த டிஜேக்கு ரெப்பு என் தலைமையில நம்ம டிபார்ட்மெண்ட் பாய்ஸ் எல்லாரும் ஒரு டான்ஸும் கேர்ள்ஸ் ரெப்பு தலைமையில ஒரு டான்ஸ் நடத்த போறோம். அதுக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க இருந்து பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. திருப்தி தானா?
என்ன பெருசா சாதிச்சு கிழிச்சது போல திருப்தியான்னு கேக்குற? நாங்க டிஜே கேட்டோமா? நாங்க கேட்டோமா? எங்களுக்குள்ள ப்ரோக்ராம நீ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவ? எங்களால எல்லாம் டான்ஸ் கொடுக்க முடியாது.
வாணி, அது எப்படி எங்க பாஸ் சொன்ன பிறகு முடியாதுன்னு சொல்லுவ?
இப்பதான்டா உருப்படியே கேட்டிருக்க.
Thanks pass.
Vani, என்னால முடியாது, நான் டான்ஸ் ஆட வரமாட்டேன். நீ தானே கேர்ள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், ஒழுங்கா முடியாதுன்னு சொல்லிரு. இந்தா பாரு கௌதம், எங்களால முடியாது. இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் 5 பேர் அல்லது 6 பேர் ஆடுவாங்க, எல்லாராலையும் ஆட முடியாது.
என்ன செல்லம், என் முகத்துக்கு நேரம் ஆட முடியாதுன்னு சொல்ற?
இந்த பாரு, நான் இப்பவே பிரின்சிபலை போய் பார்க்கறேன். காலேஜ் டே பாய்ஸ்க்கு ஒரு நாள், கேர்ள்ஸ்க்கு ஒரு நாள்னு தனித்தனியா நடத்த பர்மிஷன் கேட்க போறேன்.
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் பட்ட காயத்துக்கு மருந்தென்னடி?
என்னதான் சொல்ல ஒண்ணும் கூட இல்ல.
அது எப்படி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம நீ முடிவெடுக்கலாம்?
ஆ, இதை நான் உன்கிட்ட கேட்கணும். எங்க கிட்ட கேட்காம ப்ரோக்ராமை ஃபிக்ஸ் பண்ண போறானா? நீங்க தனியா குத்தாட்டம் போடுங்க, நாங்க தனியா நடத்துறோம். வாணி கரெக்டா வேட்டு வச்ச. ஆமா கௌதம், வாணி சொன்ன மாதிரி நீங்க சொல்றது போல எங்களால ப்ரோக்ராம் கொடுக்க முடியாது. நீ என்ன ரெப்புன்னு ஒரு பதவியை வச்சுக்கிட்டு ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்க.
இங்க பாரு மோனி, இது ரெண்டு ரெப்புக்குள்ள நடக்கிற பர்சனல் ப்ராப்ளம். அதுல நீ தலை போடாத. சும்மா கம்முன்னு நடக்கத வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் இரு.
இங்க பாருடி இந்த தவள வாயனை.
வாணி செல்லம், நீ அந்த குள்ளச்சி பேச்செல்லாம் கேட்காத. நீ சொல்றது போல பாய்ஸும் கேர்ள்ஸும் தனித்தனியா காலேஜ் டே நடத்தினா எப்படி இருக்கும்? நீயே நினைச்சு பாரு. ஒரு ஜாலி வேண்டாமா? ஒரு என்டர்டைன்மெண்ட் வேண்டாமா? நாங்க இல்லாம உங்களுக்கு எப்படி டைம் பாஸ் ஆகும்? அதாவது நீயும் நானும் ஒன்னா சேர்ந்தாதாண்டி செல்லம்.
டேய் கருவாயா, நீ மறுபடியும் தொடங்குற. உன்னை என்ன செய்யறேன் பாருடி. ஏய் எல்லாரும் எழும்புங்க, போய் பிரின்சிபலை பார்த்துட்டு வருவோம்.
வாணி செல்லம், அதான் நான் அப்பவே முடிவெடுத்துட்டேனே. அதான் ப்ரோக்ராம உங்க விருப்பப்படியே நடத்திடலான்னு. அவசரப்பட்டு எங்க போறீங்க?
அப்படி வா வழிக்கு. இதை தான் முதலையே பண்ணி தொலைச்சிருக்கலாம்ல.
ஏண்டா இவளுக எதுக்கு எடுத்தாலும் சும்மா சும்மா பல்ல காட்டுறாளுக?
அது உனக்கு தெரியாதாடா? அவங்க ஒண்ணுல பல்ல காட்டுவாங்க அல்லது கண்ணை கசக்குவாங்க.
டேய் கோழி மண்டையா, ஓரமா போயிடு.
டேய், என் செல்லத்தை கோவப்படுத்தாதீங்கடா. இந்த பாரு, கோவத்துல அவ கண்ணம் சவக்குது.
ஆ,
சாரி செல்லம், ஒரே ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் சொல்லிக்கிட்டு போயிறேன். காலேஜ் டேக்கு சீஃப் கெஸ்ட் நாம தான் ஃபிக்ஸ் பண்ணணுமா? வாணி, நாம அங்க இங்கன்னு சீஃப் கெஸ்ட தேடி அலையிறத விட நம்ம கண்ணு முன்னாலே பெரிய ஆளா இருக்கிற நம்ம சிறுவயது தொழிலதிபர் ஜமீன் வாரிசா கூப்பிடலாமா?
நீ இவ்வளவு நேரத்திலையும் உருப்படியா பண்ணதுன்னா இதை மட்டும்தான். போ சீக்கிரமா தமிழன் குரூப் ஆஃப் கம்பெனி எம்டியை ஃபிக்ஸ் பண்ணு.
வாணி, நான் இன்னொரு விஷயம் உருப்படியா யோசிச்சிருக்கேன். அதை நான் ரெஜிஸ்டர் சொல்லவா?
என்ன சொல்லி தொலை.
அதாவது ஆணழகன் நாங்க எல்லாரும் வேஷ்டி சட்டை போடுறோம், நீங்க எல்லாரும் எங்க கம்பெனிக்காக புடவை கட்டுவீங்களா?
டேய் தொரப்ப கட்ட அந்த மூஞ்சிக்கு வேஷ்டி சட்டை தான் குறைச்சலு.
டேய் சிரிக்கிறாங்கடா, சிரிக்கும் போதே எஸ்கேப் ஆயிருவோம். எஸ்கேப்.
ஒவ்வொரு நாளும் இவனை சமாளிக்கிறதுக்குள்ள ஒரு யுகமே கடந்து போயிரும் போல இருக்கு.
Hello,
Good afternoon sir. நாங்க சென்ட் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து பேசுறோம்.
Good afternoon. ஆ சொல்லுங்க.
சார், நாளைக்கு எங்களோட காலேஜ் டே. அதுல சீஃப் கெஸ்டாட்டு நீங்க தான் வரணும்னு சொல்லிக்கிட்டு நாங்க எல்லாரும் டிசைட் பண்ணிருக்கோம். நீங்க கண்டிப்பா வரணும் சார்.
ஐயோ, என்னை விட பெரிய பெரிய ஆட்கள் சொசைட்டில எவ்வளவு பேர் இருக்காங்க. நாமெல்லாம் சீஃப் கெஸ்ட்டுக்கு செட் ஆகுமா?
சின்ன வயசுலயே ஒரு கம்பெனிக்கு எம்டியா இருந்து ஷார்ட் பீரியட்லயே சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க தான் எங்களுக்கு கண்டிப்பா சீஃப் கெஸ்டா வரணும் சார்.
நான் தான் வரணும்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்க விருப்பத்தை நான் தடை பண்ணல. சரி, நான் வாரேன்.
சார், நாளைக்குள்ள ப்ரோக்ராமுக்கு இன்னைக்கு இன்வைட் பண்ணியிருக்கோன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம் சார். இது ஷார்ட் பீரியட்ல சடனா எடுத்த ஒரு முடிவு. நீங்க எங்க காலேஜுக்கு வந்தீங்கன்னா என்னை மாதிரிப்பட்ட எல்லாருக்கும் ஒரு நல்ல மோட்டிவேஷன் பாயிண்டா இருக்கும். நீங்க கண்டிப்பா வரணும் சார்.
இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு நம்ம காலேஜ்ல மீட் பண்ணலாம். ஓகே.
Okay sir, very very thank you.
என் மகாவோட காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போய் என் மகாவையே மீட் பண்ண போறேன். ஆஹா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னப்பா ஜீவன், திடீர்னு கிளம்பிட்ட? எங்க போற?
அம்மா, நாம இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பெர்மிட் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம்ல, அது சம்பந்தமான குட் அஃபிஷியல் ஹெட் ஆஃபீஸ்க்கு வெரிஃபிகேஷன் வந்திருக்காங்க. நான் அப்பாவுக்கும் மாமாக்கும் சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் 10 நிமிஷத்துல வர்றேன்னாங்க. தாத்தா வராட்டியும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிப்பா, நீ கிளம்பு. நான் டிரைவர் கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன். நீ வேலை வேலைன்னு சாப்பிடாம மட்டும் இருந்தாதடா.
சரிம்மா, பாய்.
என்ன வசந்தி, ஜீவன் கிளம்பிட்டானா? ஆமாத்த. நீ குமாரையும் மீனா புருஷனையும் சீக்கிரமா போக சொல்லு. ஜீவனுக்கு இது முதல் தடவை இல்ல, சின்ன பிள்ளை திணறிடுவான். சீக்கிரமா போக சொல்லுமா. சரி அத்தை. அத்தை, ஜீவன் பர்த்டே பார்ட்டிக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. வீட்டில் தாத்தாவை தவிர யாருமே இல்லை. என்ன பண்றதுக்கு? நீங்க ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க? ஜீவனுக்கு தெரியாம எல்லாம் ஒழுங்கு பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்ல. நம்ம பிளான் எல்லாம் பாழா போச்சுன்னு நினைக்கிறேன். ஏம்மா ஜனனி, எங்களெல்லாம் கையால ஆகாதவங்கன்னு நினைச்சியா? அதை எப்படி நாங்க சும்மா விட்டுருவோம்? நம்ம கரெக்டான டைமுக்கு அந்த இடத்துக்கு போனா போதுமா? <laughs> அட பாவிகளா, ஐடியா கொடுத்ததுன்னா கடைசியில நான் இல்லாம நீங்க புகுந்து விளையாடிட்டீங்கல்ல. Wow super! எனக்கு இப்பமே பண்ண வீட்டுக்கு போகணும், டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் பார்க்கணும். பொறுங்க பொறுங்க, 10 மணிக்கு ரமேஷ் கார் கொண்டு வந்துருவாரு. தாத்தாவையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புவோம். ஜனனியும் குட்டிமாவும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டீங்களா? ஆமா அத்தை, நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டேன். அம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டேன். அத்தை, நீங்க சொந்தக்காரங்க யாரையும் மிஸ் பண்ணலல்ல? ஆமா வசந்தி, நம்ம பேர் எழுதி வச்சிருந்தோம்ல, அந்த லிஸ்ட்டை வச்சு பேச பேச ஒவ்வொரு பேரா கட் பண்ணி கூப்பிட்டுருக்கேன். நான் யாரையும் மிஸ் பண்ணலமா? நீங்க யாரையாவது மிஸ் பண்ணிருக்கீங்களான்னு யோசிங்க. அப்புறமா பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது ஞாபகம் வந்தா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஜனனி ஜீவன் அடையிறதுக்கு உனக்கு தெரியாமலே போட்டது தான் இந்த பர்த்டே பார்ட்டி. என் மொத பிளான் நாளைக்கு சக்ஸஸ் ஆக போகுது. எப்போவுமே நீ தான் எனக்கு ராஜா, நான் தான் உனக்கு ராணி.
மகா, என் மனசுல கோட்டையா கட்டி உன்னை தான் சுமந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த கோட்டைக்கு எப்பவுமே நீ தான் ராணி.
காந்தார சிற்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்போ பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன நினை.